Hi friends, welcome to krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அருமையான ஒரு வெஜிடபிள் கறி தான் பார்க்க போகிறேன். இது ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி செய்யலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாம். கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பட்டாணி, தக்காளி, தேங்காய், இஞ்சி, புதினா, வெங்காயம், இது மஞ்சப்பொடி, மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், இது சோம்பு, தேவையான அளவு உப்பு. இதில் இப்போ மிக்சி ஜாரில் வந்து தக்காளி சேர்த்துருங்க. நான் ஒரு பெரிய தக்காளியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த புதினாவையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு தேங்காவை சேர்த்துடலாம். தேங்காய் வந்து ஒரு 3லேருந்து ஒரு 4 ஸ்பூன் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த வெஜிடபிள் கறி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சப்பாத்தி, பூரி, பரோட்டா, இடியாப்பம் இந்த மாதிரி இது எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது ஹோட்டலில் எப்படி செஞ்சுருக்காங்களோ அதே மாதிரி தான் இது செஞ்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு பேனில் வந்து எண்ணெய் வச்சுட்டு சோம்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு வெங்காயம் இதில் சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து ஒரே ஒரு வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாம். அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு அதை கிளறி விட்டுட்டே இருங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணி தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ இதை வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் கேரட் சேர்த்துடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஒரு கேரட் எடுத்திருக்கேன், கொஞ்சோண்டு பீன்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ இதில் பட்டாணி, கொஞ்சமாக பட்டாணி, இது வந்து ஃப்ரெஷ் பட்டாணி தான் எடுத்திருக்கேன். அப்புறம் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், ஒரே ஒரு பெரிய உருளைக்கிழங்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸு விருப்பமோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. வேறு என்ன டவுட்ஸ்னால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த ரெசிபி கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி இடியாப்பத்துக்கு நான் செஞ்சிட்ருக்கேன் இந்த கிரேவி வந்து. இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ஹோட்டலில் எப்படி இந்த வெஜிடபிள் கறி செய்கிறாங்களோ அதே மாதிரி உங்களுக்கு டேஸ்ட்டாக நல்லா கிடைக்கும் இந்த இது. இப்போ இதில் வந்து நம்ம அரைச்ச விழுதை இதில் சேர்த்துடலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் அந்த இதை. இப்போ அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதை கிளறி விட்டுருங்க. அந்த அடுப்பை நல்லா அப்படியே அந்த எல்லா வெஜிடபிள்ஸு இந்த கிரேவி எல்லாம் சேர்த்து அப்படியே நல்லா அதை கிளறி விடுங்க. என் சேனலில் எல்லா ரெசிபீஸும் நான் இப்போ போட்டுட்ருக்கேன். நீங்கள் வந்து என்னோடய இதில் யூடியூப்பில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். என் சேனல் நேம் போட்டு செக் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லா ரெசிபியும் இருக்குது அதில். இப்போ இதில் மஞ்சப்பொடி சேர்த்துடலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள் எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதை நல்லா அப்படியே அதை கிளறி விட்டுருங்க அந்த கரண்டியால். வேறு என்ன டவுட்ஸ்னால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து என்னோடய ட்ரெஸ்ஸஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன், வீடியோஸ்லேயும் ட்ரெஸ்ஸஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேர் என்னை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து நிறைய பேர் இது டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. அதுலேயே என் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் நான் சென்ட் பண்ணுவேன். டேரெக்டாக நான் வந்து ஹோல்சேல் ரேட்டேன்னு வாங்கிட்டு இருக்கேன். இதில் உப்பு சேர்த்துடலாம். டேரெக்டாக நான் ஹோல்சேல் ரேட்டேன்னு வாங்குறதுனால உங்களுக்கு வந்து வித்தின் 4 to 7 டேஸில் இது உங்களுக்கு வீட்டிலேயே டெலிவரி ஆகிடும். இப்போ கடைசியாக கொத்தமல்லி இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு ஹோட்டல் மாதிரியே செய்யக்கூடிய வெஜிடபிள் கறி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் எது இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.